Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை நாம் பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். நேசிக்கிறேன் உம்மை தானே ஐயா, நிலையில்லாத இந்த உலகத்திலே நேசிக்கிறேன் உம்மை தானே ஐயா, உம்மை தானே இயேசையா. உம்மை அல்லாமல் வேறே விருப்பம் உள்ளத்தில் இல்லையே, உம்மை அல்லாமல் வேறே விருப்பம் உள்ளத்தில் இல்லையே. நிம்மதியே நிரந்தரமே, நிம்மதியே நிரந்தரமே, என் நினைவெல்லாம் அறிபவரே, என் நினைவெல்லாம் அறிபவரே. நேசிக்கிறேன் உம்மை தானே ஐயா, உம்மை தானே இயேசையா. ஒவ்வொரு நாளும் எனது கண்முன் உம்மைத்தான் நிறுத்தியுள்ளேன். நிம்மதியே நிரந்தரமே, நிம்மதியே நிரந்தரமே, என் நினைவெல்லாம் அறிபவரே, என் நினைவெல்லாம் அறிபவரே. நேசிக்கிறேன் உம்மை தானே ஐயா, உம்மை தானே இயேசையா. ஐயாவும் தாகம் எனது ஏக்கம், அடிமை நான் கதறுகிறேன். என் ஜனங்கள் அறியணுமே, என் ஜனங்கள் அறியணுமே, இரட்சகருமை தேடணுமே, இரட்சகருமை தேடணுமே. நேசிக்கிறேன் உம்மை தானே ஐயா, உம்மை தானே இயேசையா, உம்மை தானே இயேசையா, ஹalleluya. உம்மை துதிக்கிற ஆண்டவரே, இந்த அதிகாலை பொழுதுல உம்முடைய பாதத்துல எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். உம்மை இல்லாமல் வேறொரு ஆசை இல்லை ஆண்டவரே. பரலோகத்திலே உம்மை தவிர எங்களுக்கு யாருண்டு? பூலோகத்திலே உம்மை தவிர எங்களுக்கு வேறு ஒரு ஆசையும் இல்லை ஆண்டவரே. இந்த நேரத்தை எங்களுக்கு ஆசீர்வதிப்பீராக. எங்களோடு நீர் பேசி வழி காண்பியும், எங்கள் குறைகளை எங்களுக்கு காண்பித்து அந்த குறைவுகளை நிறைவாக்குவீராக. ஜெயத்தின் மேல் ஜெயம் பெற கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாள் நாம் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு வேத வசனம் வாசிப்பு அது முக்கியத்துவம் வாய்ந்ததா? வேத வாசிப்பு தியானம் முக்கியத்துவம் வாய்ந்ததா அப்படிங்கிற தலைப்புல நம்ம தேவ செய்தியை பார்க்க போறோம். சங்கீதம் பத்தொன்பதுல ஏழு முதல் பதினாலு வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குகிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய கற்பனை தூய்மையும் கண்களை தெளிவிக்கிறதுமாய் இருக்கிறது. இந்த பகுதியில நாம் வாசிக்கும் போது நாம் ஜெபித்தாலும் வேதம் வாசிக்காமல் ஜெபம் பண்ணுகிறது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய உன்னத நிலைமையை நாம் அடைய முடியாது. வேத வசனங்களை வைத்து அதன் அடிப்படையில ஜெபிக்கிற ஜெபந்தான் மிகுதியான பலனை கொடுக்க முடியும். அப்ப இதுல தான் பார்க்கிறோம், அது குறைவற்றது, வேதம் குறைவற்றது. இன்னைக்கு நம்முடைய வாழ்வினுடைய எல்லா குறைவுகளையும் நீக்க வல்ல தேவனுடைய வார்த்தை தான் கர்த்தருடைய வேதம். அது குறைவற்றது, ஆத்துமாவை உயிர்ப்பிக்க கூடியது. நம்ம இந்த அதிகாலை பொழுதுல நீங்க யோசித்து பாருங்க. இப்ப நீங்க கூட யோசிக்கலாம், என்னுடைய வாழ்க்கையில எத்தனை அதிகாலை பொழுதுல என்னுடைய ஆத்துமா துயரப்பட்டது, துக்கப்பட்டது, ஆத்துமா நசுக்கப்பட்டது, பிழியப்பட்டது போன்ற ஒரு உணர்வு நமக்கெல்லாம் இருந்திருக்கும், எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கும். ஆனா வேதத்தை எடுத்து வாசிக்கும் போது அந்த ஆத்துமாவை அந்த வசனங்கள் உயிர்ப்பிக்க கூடியதாய் இருக்கிறது. நம்ம எப்போ கர்த்தர் நியாயம் உள்ளவர், நீதி உள்ளவர், நன்மைத்தான் செய்யறாருன்னு சொல்லுவோம்னா, எப்போ நம்ம ஆண்டவர் மேல அசைக்க முடியாத நம்பிக்கை. எதுவுமே ஆண்டவர் என்ன செய்வார், என் நன்மைக்காக, என்னுடைய நன்மை. ஒரு வீட்டுல ஐந்து பேர் இருக்கலாம், கர்த்தரை பற்றி கொண்டு இருக்கிற, கர்த்தர் மீது வைராக்கியம் கொண்டு இருக்கிற, நெருக்கங்களுக்கு நடுவிலையும் அவர் பாதத்தை விடாமல் இருக்கிற பிள்ளைகளுக்காகவே எல்லாம் செய்வார். நீங்க சொல்ல முடியும். இன்னைக்கு அநேகர் என் கர்த்தர் அப்படின்னு சொன்னா கூட அவங்களுக்கு கோவம் வரும். என்ன நீ என் கர்த்தர்னு சொல்றிய அப்படின்னா, அப்படிதான் வேதமும் சொல்லுது. என் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். என் கர்த்தரை நோக்கி நான் கூப்பிடுகிறேன். தாவீது எப்பவுமே அப்படிதான் பேசுவார். கர்த்தர் தனக்கு சொந்தமாக பேசுவார். அப்ப அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை நமக்குள்ள இருக்குமானா ஆண்டவராகிய கர்த்தர் தனக்கு என்ன இருக்குதோ அதை தான் ரிஃப்ளெக்ட் பண்ணுவார், அதை தான் காண்பிப்பார். ஒரு எப்படி நல்ல மரம் வந்து கெட்ட கனிகளை கொடுக்காது, கெட்ட மரம் நல்ல கனியை கொடுக்கவே கொடுக்காது. அப்படித்தான் ஆண்டவராகிய கர்த்தர் அவர் ரைட்டியஸ் காட். அப்ப அவர் நீதியான கர்த்தரா இருக்கிறதுனால அவருடைய செய்கை எல்லாமே நீதியானதான், நியாயமானதான். அதுல நம்ம ஒரு நாள் என்ன செய்ய மாட்டோம், குறை கண்டுபிடிக்கவே முடியாது. இப்படிப்பட்ட இந்த கர்த்தருடைய வேதத்துல அந்த வாசிக்க வாசிக்க அது நம் இருதயத்தை தூய்மைப்படுத்தி, நமது செயல்களை தூய்மைப்படுத்தி, நம்முடைய பார்வையை தூய்மைப்படுத்துகிறது என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ அவைகள் எப்படிப்பட்டவைகள்? என்றென்றைக்கும் நிலைக்கிறவைகள், சுத்தமுள்ளவைகள், உண்மையானவைகள், நீதி நியாயம் நிறைந்தவைகள். அவைகள் எப்படிப்பட்டதாம்? பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும். எப்படி பொன்னை புடமிடுவாங்க நமக்கு தெரியும், பசும் பொன்னாக. அப்ப அதை விட மேலான மேலான வார்த்தைகள் தேவனுடைய வார்த்தைகள். அதுல சொல்லியிருக்கு, தேனிலும் தெளித்தேனிலும், தேன் கூட்டிலிருந்து ஒழுகுகிற தெளித்தேன். நம்மளாம் வாங்கும்போது அப்படித்தானே இன்னைக்கு சொல்லுவாங்க, சில தேன் கூடுகளெல்லாம் போட்டுட்டு இது பியூர் தேனு, மலைநாட்டு தேன் அப்படிலாம் சொல்லி நம்மளை ஏமாத்துவாங்க. அந்த மாதிரி தெளித்தேனிலும் மதுரம் உள்ளது. நம்ம இருதயம் அதை வாஞ்சிக்குது. தெளித்தேன் எங்க கிடைக்கும், எந்த நாட்டுல கிடைக்கும், நீங்க அங்க போனீங்கன்னா எங்களுக்கு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க சில பேர். அப்ப அது தெளித்தேன் எவ்வளவு காஸ்ட்லியா இருந்தா பரவாயில்ல, அது என் சரீரத்துக்கு உகந்தது, அதை வாங்கிட்டு வாங்கன்னு நான் சொல்லுவோம். அந்த மாதிரி இந்த வேதனு தேவனுடைய வார்த்தைகள் அடங்கிய வேதம் வாசிக்க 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 இன்பமானவைகள் சொல்லப்பட்டிருக்கு. அன்றியும் அவைகளால் நான் எச்சரிக்கப்படுகிறேன். எனக்கு எச்சரிப்பு விரும்பவே மாட்டாங்க பாருங்க. ஆனா ஒரு குழியில போய் விழுகிறதை காட்டிலும் தேவனுடைய எச்சரிப்பை பெற்றுக்கொண்டு அந்த அதாள பாதாளம் போன்ற பிரச்சனையில விழாமல் காக்கப்படுறது ரொம்ப நல்லது. எச்சரிக்கப்படுகிறேன், அவை அவைகளை கை கொள்ளுகிறதுனால் மிகுந்த பலன் உண்டு. தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? மறைவான பாவம், குற்ற துணிகரமான குற்றங்கள் இந்த உலகத்துல நிறைஞ்சு காணப்படுது. இதுல இருந்தெல்லாம் நாம் காப்பாற்றப்படணும்னா காலையில எழுந்து அதிகாலையில வேத வசனங்களை வாசிக்க வேண்டும். சில நேரம் காலையில எழுந்து வசனங்களை எடுக்க முடியாம தடுமாறும் போது, ஆண்டவரே நீர் பக்கத்துல இருந்து சொல்லி கொடுங்கப்பா, இந்த லிங்க்ல நாங்க எல்லாருமா சேர்ந்து பார்க்க முடியும்னு சொல்லும்போது உடனே உடனே நமது எண்ணங்களிலே யோசனைகளிலே அது சம்பந்தப்பட்ட வார்த்தைகளை கோர்வையாக கொடுத்து அதை நாம் கண்டுபிடித்து அதை தியானிக்க தேவனுடைய ஆவியானவர் உதவி செய்வார். அப்போ வாஞ்சியோடு நம்ம தேடணும்னா கர்த்தருடைய வார்த்தைகள் இன்று தீர்க்க தரிசனமான வார்த்தைகள் தான் நமக்காகவே தேவன் அதை ஆராய்ந்து கொடுக்கிறார் என்பதை பார்க்கிறோம். இதுல நாம் பார்க்கும்போது என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானம் உமது சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக. எத்தனை பேர் நம்ம நினைக்கிறோம், என் வாயின் வார்த்தை, என் செயல், என் இருதயம் என் ஆண்டவருக்கு பிரீதியா இருக்கணும். இன்னைக்கு எப்படியோ மனுஷர்கள் எல்லாம் நிறைய பேர் நாடி போவாங்க பாருங்க, இந்த மனுஷனை பிரியப்படுத்தணும், இந்த உறவை நாங்க பிரியப்படுத்தணும், இந்த மகனை, அப்படி இந்த ஒவ்வொரு உறவுகளை பிரியப்படுத்தணும்னு ஓடுவாங்க. கடைசியில எதுவுமே நடக்காது. ஆனா கர்த்தரை பிரியப்படுத்த வேண்டும் என்று நீங்களும் நானும் தியானிக்க, அதை குறித்து நம்ம யோசிக்கும் போது நிச்சயமாக இந்த உலகத்துல ஒண்ணு அவங்க எல்லாரும் புரிந்து கொள்வாங்க, அப்படி இல்லைன்னா நாம் அவர்களை புரிந்து கொண்டு நாம் விலகி நிற்க தேவாவியானவர் கிருபை தருவார். கர்த்தருடைய வார்த்தை அப்படிதான் சொல்லுகிறத நாம் பார்க்கிறோம். ச சங்கீதம் பத்தொன்பது எட்டுல வாசிக்கிறோம். இது எப்படிப்பட்டதா அவருடைய வார்த்தைகள் எல்லாம் மிகவும் நீதியானவைகள். அது என்ன செய்து நம்முடைய உள்ளத்துக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த அவருடைய வார்த்தைகள் எல்லாம் பயங்கர வெளிச்சமானது. அந்த வெளிச்சத்தை நம்ம நம்ம பார்த்து நம்ம பா வாசித்து நம்ம தியானிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம வாழ்க்கையில் அந்த இருள் எங்க காத்திருக்கும் பாருங்க. இந்த வெளிச்சத்தை அங்க கொண்டு போய் காமிக்கும் போது அந்த இருள் நமக்கு முன்பாக வழி விடும். அந்த இருளை நம்ம தேவ வார்த்தையின் துணையை கொண்டு கடந்து செல்ல முடியும் என்பதை நம்ம இந்த இடத்துல வாசிக்கிறோம். சங்கீதம் பன்னெண்டு ஆறு சொல்லுது, கர்த்தருடைய சொற்கள் மண் குகையில் ஏழு தரம் உருக்கப்பட்டது. பாருங்க, ஏழு தரம் புடமிடப்பட்டது. குகையில் ஏழு தரம் உருக்கி புடமிடப்பட்ட சுத்த வெள்ளிக்கு ஒப்பான சுத்த சொற்களாய் இருக்கிறது. அப்ப அந்த வெள்ளியை வந்து புடமிடுகிறதுக்கு எப்படி ஒரு குகை தேவைப்படுது, மனுஷனை புடமிடுகிறதுக்கு சோதனை தேவைப்படுது. அந்த சோதனை எது வருது? ஒரு மனுஷனுக்கு வருகிற புகழ்ச்சி, அவனுக்கு வருகிற சோதனை. இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இந்த வெள்ளிக்கு மட்டும் எப்படியா ஆண்டவர் சொல்றாருல, உபத்திரவத்தின் குகையிலே உன்னை நான் தெரிந்து கொண்டேன், வெள்ளியை புடமிடுகிறது போல உன்னை புடமிட்டேன். அந்த உபத்திர குகையில போட்டு எதுக்கு புடமிட்டேன்? எனக்கு நீ தர வேண்டிய மகிமையை யாருக்கோ கொடுக்கறதுனாலன்னு ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். நம்ம பார்த்திருக்கோம். அப்ப இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை பாருங்க. யாக்கோபெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில பயம் வரும்போது இப்படி சொன்னீரே ஆண்டவரேன்னு சொல்றாரு. இதை நீங்க ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டுல வாசிக்க முடியும். ஒன்பதுல இருந்து வாசிச்சீங்கன்னா தெரியும். இதை பாருங்க, யாக்கோபு ஏசாவை சந்திக்க ஒரு சந்தர்ப்பத்தை தேவன் தருகிறார். யாக்கோபோடு ஆண்டவர் பேசினார், இவ்வளவு நாள் நீங்க தங்கியிருந்ததெல்லாம் போதுப்பா, நீ இனிமே நான் உனக்கு எந்த இடத்துல தரிசனம் கொடுத்தனோ நீ பொருத்தனை பண்ணி அந்த இடத்துக்கு போ என்று சொல்லும்போது தீவிரம் காட்டுகிறார். ஆனாலும் அவருக்கு எப்படி ஒரு பயம் அப்படின்னு சொன்னா, எங்க ஏசா தன்னை அன்னைக்கு வச்சிருந்த அந்த கோபத்தை வச்சு வெஞ்சன்ஸ் வச்சு நம்மளை அழிச்சிருவானோன்னு ஒரு பயம். அதனாலதான் பாத்தீங்கன்னா என்ன செய்யறான்னு அந்த ஒன்பதாம் வசனம் சொல்லுது, என் த என் தகப்பனாகி அப்ரஹாமின் தேவனும் என் தகப்பனாகி ஈசாக்கின் தேவனுமாய் இருக்கிறவரே, உமக்கு உன் தேசத்துக்கும் உன் இனத்தாரிடத்துக்கும் திரும்பி போ, உனக்கு நன்மை செய்வேன் என்று என்னுடன் சொல்லி இருக்கிற கர்த்தாவே. அப்ப பாருங்க, நமக்கு கூட இது ஒரு பாடம். நாம ஒருவேளை யாரை ஃபேஸ் பண்றதுக்கு தயங்குகிறோம். ஒவ்வொரு நாளும் ஜெயன்ஸ் இருப்பாங்க நமக்கு எதிராக. அவங்கள ஃபேஸ் பண்றதுக்கு நம்ம தயங்குகிறோமா? இவங்களால என்ன பிரச்சனை வந்துருமோ யோசிக்கிறோமா? ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? யாக்கோபு போல நீ ஜெபம் பண்ணு, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு போல உன்னோடு இருப்பேன், பலம் கொண்டு திடமனதாயிரு, உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இப்ப நிறைய வாக்குத்தத்தம் சொல்லிட்டே போலாம். அதை நீ எடுத்து இப்படி சொன்னிரே ஆண்டவரே அப்படின்னு நம்ம சொல்லும்போது பாத்தீங்கன்னா நமது வாழ்விலே தேவன் என்ன செய்வார்? நிச்சயமா யாக்கோபை போல ஆசீர்வதிப்பார். இரண்டு பரிவாரங்களை உடையவனானேன்னு சொல்றார். இவ்வளவு தயவு நீர் காண்பிக்கிறதுக்கு நான் எம்மாத்திரம்? வரும்போது வீட்டை விட்டு வெளியே வரும்போது ஏதாவது ஹோப் இருந்துச்சா? இல்லவே இல்லை. ஆனா இத்தனையும் கொடுத்து நீர் என்னை ஆசீர்வதித்து இதுவரைக்கும் நடத்தினதற்கு எம்மாத்திரம். இந்த தேவன் இனிமேலும் நடத்துவீர். இதெல்லாம் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு அநேகர் என்ன நினைப்பாங்கன்னா, காலங்கள் செல்ல செல்ல சில உறவுகள் நம்மை விட்டு பிரியும் போது அப்பெல்லாம் மனம் தளர்ந்து கலங்கி போகிறோம். ஆனா அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா தேவனுடைய வார்த்தையை நாம் பிடித்து கொள்ளும் போது வெறும் கரத்தை அருமையாய் நிரப்பி ஆசீர்வதித்தது போல அந்த யாக்கோபை போல தேவன் நம்மையும் ஆசீர்வதிப்பார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பாருங்க, ஏசாவை பார்த்து பயப்படுறான். ஒருவேளை அத்தனையும் அவர் அழிச்சிடக்கூடாது, ஒரு பாதி அழிச்சா பரவாயில்ல, பாதி எனக்கு இருக்கட்டும். ஆனா பாத்தீங்கன்னா கர்த்தர் அந்த இடத்துல அந்த யாக்கோபின் பயத்துக்கு நீங்களாக்கி விடுவித்தார். காரணம் என்ன? ஆண்டவருடைய வார்த்தை, ஜீவன் தருகிற வார்த்தை, குறைவற்ற வார்த்தை, எச்சரிப்பின் வார்த்தை, அந்த ஆசீர்வாதத்தின் வார்த்தை, நினைப்பூட்டுகிற வார்த்தை, அந்த வார்த்தையை பிடித்து கொண்டதுனால தான்றதை நம்ம வாசிக்கிறோம். எண்ணாகமம் பதினொன்னு அதுல கூட நீங்க வாசித்தீங்கன்னா நிறைய வசனம் நாலுல இருந்து இருபத்தஞ்சு, முப்பதுல இருந்து முப்பத்தி மூணுலாம் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இஸ்ரவேல் ஜனங்களை அருமையாய் நடத்தி கொண்டு வர்றாரு ஆண்டவரு. திடீர்னு அவங்களுக்கு என்ன இது, பழைய சாப்பாடு ஆசை வந்துருச்சு. இதுல பாக்குறோம், பின்பு அவர்களுக்குள் இருந்த பல ஜாதியான அந்நிய ஜனங்கள் மிகவும் இச்சை உள்ளவர்கள் ஆனார்கள். இஸ்ரவேல் புத்திரர் என்ன செஞ்சாங்க? அவங்களும் அழுகுறாங்க. ஒரு பாவம் பாத்தீங்களா, ஒரு மனுஷனுக்குள்ள வரும்போது அந்த டீமையே கரப்படுத்திடும். அதனால்தான் ஆண்டவர் என்னோட சீஷர்களுக்காக நான் என்னைத்தானே பரிசுத்தமாக்கி கொள்ளுகிறேன்னு சொன்னார். நம்முடைய குடும்பம் எவ்வளவுக்கு எவ்வளோ பின்மாற்றத்துல போகுதோ அவர்களை எல்லாம் இழுக்கத்தக்க பரிசுத்தத்துக்குள்ள நம்ம வந்துடணும். அந்த அளவுக்கு கர்த்தரோடு நெருங்கிறணும். நம்ம சமுதாயத்தை அசைக்க, சபையை அசைக்க, முரட்டாட்டம் உள்ள பிள்ளைகளை அசைக்கணும்னா நம்ம அந்த ஆண்டவருக்குள்ள கிட்டி சேர்ந்தணும். அது மாதிரி இந்த இடத்துல பாருங்க, இவங்க அந்த இச்சை நிறைந்த பிள்ளைகள் அவர்களோட இருக்கும்போது அவர்களுக்குள்ள இச்சை வந்துருச்சு. என்ன இச்சை? சாப்பாட்டு மேல இச்சை. இவ்வளோ தே தேவன் நம்மளுக்கு நம்பிக்கை கொடுத்து பாலும் தேன் ஓடுகிற கானானுக்கு கொண்டு போறேன்னு சொல்றாரு, இப்ப இந்த சாப்பாடு தானா பெருசு அப்படின்னு நினைக்கவே இல்லை. அவங்க என்ன சொல்றாங்க, நமக்கு இறைச்சி எங்கிருந்து கிடைக்கும்? எகிப்திலே கிரயமே கிடையாது. சாப்பிட்ட மச்சங்களை நினைக்கிறோம், கொம்மட்டிக்காய்கள், கீரைகள், வெங்காயங்கள், வெள்ளை பூண்டுகளை நினைக்கிறோம். நம்ம மன்னாதான் கிடைச்சது. இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கை இந்த முறுமுறுப்பு தான். இதான் கிடைச்சதான் என் வாழ்க்கையில, மிஞ்சி மிஞ்சி எல்லா பா காரியத்தையும் நான் கடந்து வரும்போது கடைசியில கிடைச்சது இதுதானா, நன்மைக்கு கிடைச்சது இதுதானா பலன்லாம் அப்படி நினைப்போம் பார்த்தீங்களா? இதுல சொல்லப்பட்டிருக்கு மன்னாவை தவிர ஒண்ணும் இல்லையே. ஆனா டேஸ்டியா இருந்துச்சு இந்த மன்னா. ஆனா தேனிட்ட பணியாரம் போல இருந்தது, முத்து போல இருந்துச்சு, கொத்துமல்லி போல விதை இருந்தது. நல்லா இடிச்சு, அந்த நாட்கள் எல்லாம் இடிப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இடிச்சு சமைச்சு அப்பமா சாப்பிட்டு என்னெல்லாம் இருந்துச்சு. ஒளிவ எண்ணெயின் ருசி போல இருக்குமா அதை சாப்பிட்டு பார்க்கும்போது, அவ்வளவு அருமையானது. அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, கசந்துருச்சு, அழுகுறாங்க கூடாரத்துல. அப்ப மோசே என்ன செய்யறாரு, ரொம்ப மனசு கஷ்டம் வந்துருச்சு. ஆண்டவர்கிட்ட சொல்றாரு, நான் தான் என்ன உங்களை பெத்தனா, எனக்கு ஏன் இந்த சோதனை, என்னால தாங்கவே முடியல. ஆண்டவர் சொல்றாரு, அப்ப சரிப்பா நீ என்ன செய்யும்? அவன் சொல்றான், என்னையாவது கொண்டு போட்டுருங்க, இந்த ஜனங்களை எப்படியா போட்டோம், என்னை கொண்டு போட்டுருங்க, நான் இவங்க கண்ணு முன்னாடி இல்லாம போனா போதும். அப்ப அவ்வளவு அளவுக்கு வேதனை. அப்ப கர்த்தர் சொல்றாரு, சரி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மூப்பரு தலைவர்லாம் யார் யாருன்னு உனக்கு தெரியும், அவங்க மூப்பர்ல எழுபது பேரை நீ வந்து என்ன செய், கூட்டு ஆசரிப்பு கூடாரத்துல உன்கிட்ட வர சொல்லு, உன்னோட வர சொல்லு. நீ வேணாம்ப்பா, உன்னை தாங்க முடியலன்ற ரொம்ப அழுகுற, உன் மேல இருக்கிற அந்த ஒரு அந்த பாரத்தை, அந்த பொறுப்பு கடமைகளை எழுபது பேர்ல நான் வைக்க போகிறேன். அப்போ அத மாதிரி பாருங்க, நீ ஜனங்கள்கிட்ட போய் சொல்லு, நாளைக்காக உன்னை பரிசுத்தம் பண்ணிக்கோ, நாளைக்கு இறைச்சி சாப்பிடுவீங்க, இறைச்சி தானே கேட்டீங்க, நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு அவர் கோபத்துல கொடுத்தா எப்படி இருக்கும் பாருங்க. இன்னைக்கு அநேகர் அப்படிதான், ஆண்டவர் கோபத்தை கொடுத்தாவது கோபப்பட்டது கொடுத்துட்டோம். சில பிள்ளைங்க அப்படிதான் பிடிவாதம் பிடிச்சு அம்மா கிட்ட அழுது, அப்பா கிட்ட அழுது, இதயத்தை வேதனைப்படுத்தி அவங்களுக்கு வேண்டிய பதிலை பெற்றுட்டு ஓடி போயிடுவாங்க, அதை செய்து முடிப்பாங்க. ஆனா அதனால அவங்களுக்கு எவ்வளவு காலம் நன்மை இருக்கும், எவ்வளவு காலம் இன்பம் இருக்கும், யோசிச்சு பாருங்க. அப்ப அந்த மாதிரி இன்னைக்கு தேவனாய் கர்த்தர் சமூகத்துல நாம் நம்மை என்ன செய்யணும், ஆராய்ந்து பார்க்க வேண்டும். வசனங்களை நம்ம வாசிக்கும் போது நமக்கு என்ன தோணுது, ஆண்டவரை கோபப்படுத்தி எரிச்சல் மூட்டி தேவ ஊழியர்களை குறை சொல்லி, ஒரு குடும்பத்துல ரட்சிக்கப்பட்ட ஒரு கணவன் கணவனோ மனைவியோ இல்ல பிள்ளைகளோ பெற்றோரோ அவங்களையே கஷ்டப்படுத்தி, நீதானே என்னை கூட்டிட்டு வந்த, நீதானே இந்த சத்தியத்துக்குள்ள நடத்துன, நீ தானே இந்த அனுபவத்துக்குள்ள போய் போய் எப்ப பார்த்தா ஜெபிக்கிற அப்படின்னு குற்றப்படுத்தாதபடி, அந்த தேவன் இருதயத்தை வேதனைப்படுத்தணும், அதுக்காகவாது குற்றப்படுத்தாதபடி நாம் இருக்கும்போது தேவன் நிச்சயமா நம்மளை என்ன செய்வாரு? பேதையாய் இருக்கிற நம்மை ஞானியாக மாற்றுவார். அப்ப அவிசுவாசத்தை நடுவுல மோசே கதறுகிறார். இந்த ஜனங்களை நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி தானே கூட்டிட்டு வந்தீங்க ஆண்டவரே, பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்குள்ள கொண்டு வருவேன் தானே நீங்க சொன்னீங்க ஆண்டவரே. நீங்க இப்போ கோவப்படாதீங்க ஆண்டவரே, நீ சொன்னீரே, இவங்கெல்லாம் வந்து இப்படி எல்லாம் என்னை வேதனைப்படுத்துறாங்களே, ஆனா இவர்களை நீங்க அழிக்கவா கொண்டு வந்தீர் ஜனங்கள்லாம் சொல்லுவாங்களே. இதுல நம்ம வாசிக்கிறோம் இருபத்தி மூணாம் வசனத்துல ஆஹ் இருபத்தி ஒண்ணுல வரைக்கும், இந்த ஒண்ணுல இருந்து வாசிக்கும் போது, மோசே என்னோடு இருக்கிற காலாட்கள் ஆறு லட்சம் பேர் ஒரு மாசம் முழுசும் புசிக்கும்படி இறைச்சி கொடுப்பேன் என்று சொல்லி அது எப்படி நடக்கும்? அப்போ சொல்றாரு, கத்திரிக்காய் குறுகி இருக்குதா, நீ நின்று பாரு அப்படின்னு சொல்லும்போது ஆஹ் ஜனங்கள்ட்ட எல்லாம் சொல்றாங்க. அப்ப எல்லாரும் வந்து நிக்கிறாங்க பாருங்க. அப்ப எப்படி அவங்களுக்கு கிடைச்சுதான் அந்த தங்கள் பற்களுக்கு நடுவில் அந்த இறைச்சி இருக்கிறதுக்குள்ள அதை சாப்பிட்டு உழுங்குறதுக்குள்ள தேவனுடைய கோபம் வந்துச்சான். ஏன்னா ஆண்டவர் வந்து அவர் பொறுமையுள்ள தேவன், தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளையுடைய விஷயத்துல நீடிய பொறுமையுள்ளவராக இருந்து நன்மையே செய்கிற தேவன். இந்த அறிவுக்குள்ள நம்ம வந்துட்டோம்னா நிச்சயமாய் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். அப்ப அந்த வேத வசனம் வாசிக்காதபடிக்கு நமக்கு எந்த ஒரு நன்மையான காரியங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. பிளைண்டா தான் காலையில எழுந்து ஜெபம் பண்ணிட்டு போகணும். ஆனா அந்த வார்த்தைங்கிற மன்னா கிடைச்சிச்சுன்னா அந்த வார்த்தையை அசை போட்டு கொண்டே இருக்கிற ஒரு ஒரு மாடு ஆடு போல அசை போட்டு கொண்டே அந்த வார்த்தையை தியானிப்பதனால உண்டாகிற சந்தோஷத்தை பெற்றவர்களா அந்த நாளை வெற்றியோட கழிக்க முடியும். நம்ம அப்படியே செய்வோமா? ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தேவனே, பறவைக்கு ரெண்டு ரெக்கை இருக்கிறது போல ஜெபமும் வேத வாசிப்போம் தியானமும் இதுதான் எங்கள் வாழ்க்கையின் வெற்றி என்பதை இன்று நாங்கள் அறிந்து கொள்ளும்படியாய் இதை நாங்கள் பழக்கப்படுத்தி கொள்ள அபியாசப்படுத்தி கொள்ள உதவி செய்யும். எங்களுக்கு புரியுதோ புரியலையோ, அட எங்க கையில கொடுத்த வேத வசனங்களை ஆவியானவர் துணையோடு கற்றுக்கொள்ள நினைக்கும் போது அப்படியே நீர் ஆசீர்வதிப்பீங்கப்பா. நீர் அப்படியே ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இதை பிராக்டிக்கலா வாழ்க்கையில அதை அவர்கள் உபயோகப்படுத்தி பார்த்து அநேக நன்மைகளை பெற்றுக்கொள்ளவும், அநேக எச்சரிப்புகளை பெற்று பாதுகாக்கப்படவும், அநேக ஆண்டவரே பெரிய பெரிய தலைவர்களுக்கு கூட நம்முடைய ஆலோசனைகள் பிரயோஜனம் உள்ளதா இருக்கவும் ஆண்டவரே நீர் பலப்படுத்துவீராக, பயன்படுத்துவீராக. எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் எடுத்து பயன்படுத்துங்க. எங்கள் சோர்வுகளெல்லாம் மாற்றுங்க ஆண்டவரே. அதிசயங்களை காணச்சிங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.